வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ 70 ரூபாய். பாகற்காய் ஒரு கிலோ 70 ரூபாய். உஜாலா கத்திரிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். செம்பு ஒரு கிலோ 30 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 7 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 55 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 35 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 25 முதல் 30 ரூபாய் வரை. பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ 35 முதல் 45 ரூபாய் வரை. கோவைக்காய் ஒரு கிலோ 25 முதல் 35 ரூபாய் வரை. முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது பையில் இருப்பது ஒரு கிலோ 40 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 35 ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 15 ரூபாய்.
என்ன வேலை செய்கிறீங்க வந்து? வண்டியில் வேலை செய்யறியா?
கொத்தவரங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 40 ரூபாய்.